Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல ஹெல்த்தியான சூப்பரான ஒரு ரெசிபி நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக எப்போ வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செஞ்சு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு மிக்சிங் பவுலில் இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு kondakadalai எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். டைம் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக எட்டு மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊற வைக்கணும். இப்போ இந்த இதில் தண்ணியில் நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. இது ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். முடிஞ்ச அளவு நல்லா தண்ணி இல்லாத மாதிரி ட்ரையாக எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட சேர்க்குறதுக்காக காரத்துக்காக ஒரு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகாய், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, கால் டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம பல்ஸ்லேயே அரைச்சி நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாகவும் அரைச்சிடக்கூடாது. இப்போ அரைச்சி அந்த மிக்ஸை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு மட்டும் சோம்பு, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் பொடுசாக கட் பண்ணது, ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக நறுக்கினது, ஒரு கால் கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை பொடுசாக கட் பண்ண சேர்த்துக்கோங்க. இதில் வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவு மட்டும் அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. முடிஞ்ச அளவு வந்து இந்த அரைக்கும் பொழுது பருப்பில் தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு உங்களுக்கு சரியாக இருக்கும். நல்லா மாவு இந்த மாதிரி கட்டியாக வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு அரிசி மாவு கூட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு எண்ணெய் குடிக்காது, நல்லா மொறுமொறுப்பாக வரும். நல்லா நம்ம கலந்தெடுத்து இந்த மாவை வந்து கையில் நல்லா உருண்டையாக பிடிச்சி நல்லா உள்ளங்கையில் வச்சு மெலிசாக தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ரவுண்டாகவே போட்டு கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி தட்டி போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். இது பொரிக்கிறதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் சிம்மில் வச்சுட்டு நம்ம போட்டுக்கலாம். உள்ளே சேர்த்தோடனே திருப்பி போடாமல் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது செகண்ட் அப்படியே இருக்கட்டும். ஒரு சைடு நல்லா வெந்தது நம்ம திருப்பி விடலாம். எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் திருப்பி திருப்பி விட்டு நல்லா கலர் மாறி மேலே உள்ள லேயர் நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா வெளியில் சட்டுன்னு வெந்துடும், உள்ளே வந்து வேகாது. அதனால் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு வந்து கலர் மாறி நல்லா மொறுமொறுப்பானதும் இதை நம்ம இப்போ வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து மீதி இருக்கிற எல்லாத்தையுமே போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு பேட்சு போட்டு எடுத்துட்டு ரெண்டாவது பேட்சை போடும்போது எண்ணெய் சூடு இருக்காது. அதனால் திரும்பவும் எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா மொறுமொறுப்பாக வரும். நல்லா சுட சுட ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ண விருப்பம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி மெல்லிசாக தட்டி தோசை தவாவில் போட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஷாலோ ஃப்ரை கூட பண்ணலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.